இந்த தொல்காப்பியத்துல ஒரு சுவாரஸ்யமான ஒண்ணு இருந்தது, எனக்கு படிச்சப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு குணம் எப்படி ரெண்டு வகையாவும் பார்க்கப்படுது அப்படிங்கிறத பத்தி நான் படிச்சேன். இந்த சினம் அப்படிங்கிற குணம், கோபம், அதை வந்து நம்ம சொல்லுவோம் கோவமே இருக்கக்கூடாது, அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து விலக தான் விரும்புவோம். அது ஒரு ஒரு சிறுமைப்பட்ட ஒரு குணம். அந்த கோபம்ங்கிறது தேவையில்லாதது. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்ட்டார் வள்ளுவர். நீ உன்னை காப்பாத்திக்கணும்னாலே முதல்ல சினத்தை விடணும், மத்தவங்களும் அப்புறம், முதல்ல உனக்கே அது நல்லது இல்ல. ஆறுவது சினம் அப்படின்லாம் ஔவையார். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சினமே வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய பொதுவான சிந்தனையா இருக்கும். ஆனா இதே சினம் ஒரு அறச்சீற்றமாக ஆகும்போது பெருமைப்படுது. எப்படி? இப்போ அமெரிக்கால ரோசா பார்க்ஸ் அப்படின்னு ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க வந்து ஆப்பிரிக்க இனத்தை சேர்ந்த பெண். அந்த பெண்ணுக்கு வந்த ஒரு கோபம்தான் இங்கே ஆப்பிரிக்க மக்களுக்கான சமமான இடத்தை, ஒரு பேருந்தில் சமமான இடத்தை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல இது நடந்தது. அமெரிக்கால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல கூட ஆஹ் பள்ளிக்கூடங்கள், ஆலயங்கள், அப்புறம் உணவகங்கள் இதெல்லாமே அஹ் வெள்ளையர்களுக்குன்னு தனியா இருக்கும், கருப்பர்களுக்குன்னு தனியா இருக்கும். ஒரு உணவகத்துக்கு போனோம்னா வச்சிருப்பாங்க, இது ஒன்லி ஃபார் ஒயிட் பீப்புள் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு இடத்துல கருப்பர்களுக்கு, அதாவது கலர்டு அப்படின்னே போட்டு வச்சிருப்பாங்க. இப்படி ரொம்ப சர்வ சாதாரணமாக இருந்துகிட்டு இருந்தது. அதே மாதிரி பேருந்துலாம் வந்து எல்லாரும் போற மாதிரி தானே இருக்கும். என்ன பண்ணிருப்பாங்க, பேருந்தில் முன்பகுதி வந்து வெ வெள்ளையர்கள் இருக்கும், பின்பகுதியில தான் ஆப்பிரிக்க மக்கள் உட்காரணும் அப்படின்னு பிரிச்சு வச்சிருப்பாங்க. இவ்வளவுக்கும் பேருந்துல பயணம் செஞ்ச எழுபது சதவிகித பேர் வந்து ஆப்பிரிக்க மக்கள் தான். அவங்கதான் பொருளாதாரத்தில் மிக பின்தங்கிய நிலைமையில இருந்தாங்க அன்னைக்கு. ஆனாலும் அவங்க பின்னாடி இருக்கிற இடத்துலதான் உட்காரணும். அப்படியே முன்னாடி ஒருவேளை அந்த இடம் நிரம்பிருச்சு, ஒரு வெள்ளைக்காரருக்கு இடம் இல்லைன்னா பின்னாடி இருக்கிறவங்கள அந்த ஓட்டுநர் வந்து எந்திரிச்சுக்கோங்கன்னு சொல்லுவாரு. அவங்க எந்திரிச்சிட்டு இந்த வெள்ளைக்காரருக்கு இடம் கொடுக்கணும். இது வந்து அன்றைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக பழக்கத்தில் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல. இப்படி ஒரு நாள் வந்து இந்த பேருந்துல இந்த ரோசா பார்க்ஸ் அப்படிங்கிற அம்மா வந்து பேருந்துல போய்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கையில தான் உட்கார்ந்துருந்தாங்க. திடீர்னு ஒரு வெள்ளைக்காரர் வந்தாரு. அங்க முன்னாடி இடம் இல்லைன்னொன்னா ஓட்டுநர் இந்த அம்மாவை எந்திரிச்சுக்க சொன்னாரு. இந்த அம்மா நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. இது எனக்குள்ள இடத்துலதான் நான் உட்கார்ந்திருக்கேன், நான் எந்திரிக்க மாட்டேன். அப்ப நீ செய்யறது சட்டவிரோதமான செயல் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண உடனே அது ஒரு பெரிய போராட்டமா வெடிச்சுச்சு. என்ன பண்ணாங்க மக்கள் எல்லாரும், எவ்வளவு நாளைக்கு தான்டா இதை நம்ம பொறுத்துக்கிட்டு இருக்கிறது, இந்த பொண்ணு நான் எதிர்த்து கேட்டுட்டா அவளை மாதிரி நம்மளும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நாங்க வந்து இனிமே பேருந்துல ஏறவே மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு போராட்டம் நடத்துறாங்க, அமைதி போராட்டம். நாங்க இனிமே பேருந்துல ஏற மாட்டோம். எது இது நடக்கிறது டிசம்பர் மாசம். அமெரிக்கால அது கடும் குளிர்காலம். இதுல பெரும்பாலான மக்கள் கார் சொந்தமாக இல்லாமல் பேருந்தை நம்பியே வாழ்கிற மக்கள். ஆனா அந்த குளிர்ல எங்க போகணும்னாலும் அவங்க தொடர்ந்து நடந்தே போனாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பதினோரு மாதங்கள் அவங்க தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. பிள்ளைகள், பெரியவங்க எல்லாரும். கடைசியா அரசு பேருந்து நிறுவனம் நட்டத்துல போக தொடங்குச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த சட்டத்தை மாற்றி பேருந்துல எங்க வேணாலும் யார் வேணாலும் உட்கார்ந்துக்கலாங்கிற சட்டத்தையே கொண்டு வந்தாங்க. இந்த போராட்டம் தான் அதற்கு பிறகு அமெரிக்காவில் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்கள் முன்னின்று நடத்திய பல உரிமை போராட்ட சம உரிமை போராட்டங்களுக்கான முன்னோடியாக இருந்தது இந்த போராட்டம் தான். இதை நடத்தினவரும் இரு அப்போ இளைஞராக இருந்த மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அவர்கள் தான் முன்னின்று இதை நடத்தினார். ஆனா இது அத்தனைக்கும் வித்திட்டது அந்த ரோசா பார்க்ஸ் என்கிற அந்த பெண்ணினுடைய அந்த அறச்சீற்றம் தான் அதை. அப்போ கோபம் கொடியது அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த சினம் அதுவே அறச்சீற்றமாகும் போது எவ்வளவு பெருமைப்படுதுல்ல, அதைத்தான் அப்படிங்கிறதையும் தொல்காப்பியர் இந்த இடத்துல காட்டியிருக்காரு. அப்புறம் பொறாமை, நம்மளுக்கே தெரியும் இது ஒரு கேவலமான குணம், ஒருத்தரை பார்த்து நீ நல்லாவே இருக்கக்கூடாது, கெட்டு போயிடுவ அப்படின்லாம் நினைக்கிறது தான் அந்த பொறாமைங்கிற குணம். அது இருக்கவே கூடாது அப்படிதான் சொல்லுவோம். ஆனா கலைஞர் அவர்கள் பராசக்தி படம் வசனம் அப்படியே பொறி பறக்கிற வசனங்கள்லாம் எழுதணும்னா பெரிய வெற்றி பெற்றுச்சு அந்த படம். அது அப்போ வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வந்து கலைஞர்கிட்ட வந்து உன்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையா இருக்கியா அப்படின்னு வந்து சொன்னாராம். அவர் என்ன பொறாமையாப்படுறாரு, பாராட்டுறாரு. அப்போ அந்த பொறாமை அப்படிங்கிற இடம் அந்த குணம் கூட ஒரு இடத்தில் சிறுமையாக இருந்தாலும் ஒரு இடத்தில் இந்த இடத்துக்கு பாராட்டுக்கு சொல்லப்படும் போது அது பெருமையாக இருக்கு. இந்த மாதிரி சினம், பொறாமை, பேதைமை, வறுமை இதெல்லாம் சிறுமையாக இருந்தாலும் பெருமையாகவும் வரும் அப்படிங்கிறதையும் அஹ் தொல்காப்பியர் ஒரு நூற்பால சொல்லியிருக்காரு. சினனே பேதைமை நிம்பிரி நல்குரவு அனை நால் வகையும் சிறப்பொடு வருமே அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் இங்க எடுத்துட்டு வந்தேன்.